அட பாவிகளா, இப்படியெல்லாம் மோசடி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே, இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரி தான் இப்ப courier scam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோசடி நடந்துட்டு வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதாவது ஒரு சில பேர்த்துக்கு வந்து கால் வருது, என்னன்னா நாங்க வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல இருந்து கால் பண்றோம், நீங்க வந்து இங்க இருந்து தாய்லாந்துக்கு ஏதோ ஒரு கொரியர் வந்து அனுப்பியிருக்கீங்க, அந்த கொரியர்ல வந்து என்னெல்லாம் வந்து இருக்குன்னா ஃபேக் பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இல்லீகல் பணம், அப்புறம் வந்து கொஞ்சம் நூறு கிராம் வந்து போதைப் பொருள், இதெல்லாம் வந்து இருக்குது. நீங்க இந்த மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணிருக்கீங்க, அதனால உங்களை சும்மா விட மாட்டோம், உங்களோட அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணி உங்க அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை வந்து ஆர்பிஐக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போறோம், அதனால நாங்க கொடுக்குற அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களோட பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேலை, உங்க மேல நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து மிரட்டுறது. இதை வந்து கேட்டுட்டு ஒரு சில பேர் பயந்து ஐயோ அவங்க சொல்றதை வந்து பண்ணலாம் அப்படின்னா நம்ம மேல நடவடிக்கை எடுத்துருவாங்களா அப்படின்னு பயந்து ஒரு சில பேர் வந்து பணத்தை வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. இப்படிதான் பெங்களூர்ல உள்ள ஒரு வயசான கப்புள் என்ன பண்ணிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி வரைக்கும் அவங்க சொன்ன அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் இது சம்பந்தமா எந்த விதமான காலுமே வந்து வரல. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வந்து இதை பத்தி விசாரிச்சிருக்காங்க. அப்புறம் தான் வந்து தெரியுது இது ஒரு ஃபேக் கால்னு சொல்லிட்டு யாரோ வந்து போதைப் பொருள் தடுப்பு பிரிவுல இருந்து பேசுற மாதிரி பேசி இந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்து பணத்தை வந்து ஆட்டையை போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா வந்திருக்கு. இது மாதிரி நிறைய மோசடிகள் இப்ப நடந்துட்டு வந்துட்டு தான் வந்திருக்கு. இந்த மோசடியில வந்து கிட்டத்தட்ட எட்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுல என்ன விஷயம்னா இந்த எட்டு பேரோட வேலை என்னன்னா இந்த மாதிரி பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றது மட்டும்தான். இதுக்கான மெயின் ஆப்ரேஷன் எல்லாமே வந்து வெளிநாடுகள்ல இருந்து வந்து நடக்குது. இவங்க சொல்ற வேலையை அப்படியே இவங்க வந்து பண்றாங்க. இந்த மாதிரி மோசடிகள் தொடர்ந்து வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்துல மோசடி பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து ஒரு நூறு பேருக்கு வந்து கால் பண்ணுவாங்க. நூறு பேர்ல மேக்சிமம் மெம்பர்ஸ் என்ன பண்ணிருவாங்கன்னா, எப்பா நாங்க போய் யாருக்குப்பா கொரியர் அனுப்ப போறோம், சும்மா போய் சொல்லாதீங்கப்பா, போனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போனை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து பயந்து போயிருவாங்க. ஏன்னா பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நாங்க கால் பண்றோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து பயந்து போயிருவோம். ஐயோ போலீஸ் ஸ்டேஷனா, நம்ம என்னப்பா பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துருவோம். இந்த ஒரு பயத்தை தான் அவங்க வந்து ஆயுதமா பயன்படுத்தி யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்க கிட்ட வந்து ரொம்ப பயன்படுத்துறது. இந்த மாதிரி நாங்க சொல்றதை மட்டும் கேட்கல அவ்வளவுதான், அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிரும் அந்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னா ஒரு சில பேர் பயந்து போய் அவங்க சொல்றதை அப்படியே வந்து பண்ணிடுறாங்க. அப்படிதான் அந்த வயசான கப்புள் கூட கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடியை வந்து அவங்க சொல்ற அக்கௌண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து பயப்படுறாங்களோ அவங்க தான் இந்த மாதிரி மோசடியில வந்து சிக்கிடுறாங்க. ஏன்னா இவங்க நூறு பேருக்கு கால் பண்றாங்க அப்படின்னா அதுல ஒரு பேர் மாட்டினா கூட அவங்களுக்கு வந்து லாபம் தானே. அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தாங்க வந்து கேர்ஃபுல்லா வந்து இருக்கணும். ஏன்னா போன் கால் மூலமா எந்த மாதிரி மோசடிகள் வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. அதனால இந்த மாதிரி போன் கால்லாம் வந்து வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பயப்படக்கூடாது. நம்ம தப்பே பண்ணல, நம்ம எதுக்கு வந்து பயப்படணும்? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்றேன்னு சொல்லட்டும், எங்க இருந்து வேணா கால் பண்றேன்னு சொல்லட்டும், நம்ம வந்து என்ன பண்ணணும், அப்படியா இருங்க நான் ஒரு நிமிஷம் கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் வந்து வருது, எனக்கு வந்து பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் அவங்க பாத்துக்குவாங்க. இல்ல எனக்கு வந்து பயமா இருக்கு, அவங்க சொல்றதை நான் வந்து பண்ணிடுவேன் அப்படின்னா நம்ம பணம் தான் வந்து அநியாயத்துக்கு வந்து போயிடும். அதனால இந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் நம்ம வந்து அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் வந்து யோசிச்சு எதனால வந்து பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.